தங்கச்சிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி உன் பையன் ஏதோ சொல்லிட்டான் செஞ்சுட்டானா அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. ஸ்டேஷனுக்கு நான் சொன்னேன், நானும் நீயும் போய் பார்த்துட்டு வருவோம்ப்பா அண்ணனா அப்படின்னு சொல்லி போனோம் சார். ரெண்டு பேரும் பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தோம் sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சொல்லுங்கம்மா.
நீங்க என்னங்கிறத.
நீங்க கேளு கேளுங்க.
அவர் என்ன
என்னம்மா கேட்டாங்க, என்ன விசாரணை?
நீங்க போய் என்ன பார்த்தீங்க? அவர் உங்கள்கிட்ட வந்து முதல்ல என்ன கேள்வி கேட்டாரு? நீங்க என்னன்னு சொன்னீங்க?
சார் உண்மையை சொல்லியிருக்கேன் சார், அவ்வளோதான் சார்.
இல்ல இல்ல, உண்மைதான் சொன்னீங்கம்மா. இல்ல இல்ல, அது அவர் என்ன கேள்வி கேட்டாரு?
ஆமாம் சார்.
ஆமா, இருங்க இருங்க.
எத்தனை கேள்வி கேட்டாங்க? தனித்தனியா கேட்டாங்களா?
இல்லை சார், உங்கள் பையன் எத்தனை மணிக்கு வேலைக்கு போனான் அப்படின்னு கேட்டேன். 8:30 மணிக்கு வேலைக்கு போனான் சார்னு கேட்டேன். அப்போ உங்களுக்கு எப்படிம்மா அந்த தகவல் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு கேட்டேன். சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார். நான் பையன் 3:30 மணிக்கு 3 மணிக்கு சாப்பிட வருவான், வராமல் இருக்கவும் நான் ஃபோன் பண்ணேன். 2 வட்டம் ரிங் ஆச்சு, வர எடுக்கலை. மூணாவது வட்டம் ரிங் ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்துச்சு. சரி சுவிட்ச் ஆஃப் ஆகி கோயிலில் கூட்டம் கூட்டமாக இருக்குமோ என்னமோ தெரியல, 4:30 மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு நான் திருப்புவனம் போயிட்டேன் சார். திருப்புவனம் போயிட்டு திரும்பி வந்து பார்த்தாலும் சாப்பாடு அப்படியே இருந்துச்சு, சாப்பிடலை. சாப்பிடாம இருக்கவும் திரும்ப எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, என் தங்கச்சிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி உன் பையன் ஏதோ சொல்லிட்டான் செஞ்சுட்டானா அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. நான் அப்போ என் பையன் கூட வேலை பார்க்குற ஒருத்தன்ட்ட வந்து தம்பி நடந்து வந்துட்டு இருந்தான் எனக்குள்ள, என்னய்யா இப்படி சொல்கிறாங்க? ஆமாக்கா இப்படி சொல்கிறாங்க, தம்பி இப்படி எடுத்தேன்னு சொல்கிறாங்க, ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, விசாரிச்சுட்டு விட்டுருன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாப்புல. அதோட சார் நான் இருந்துட்டேன் சார். என் பையன் வேலை விட்டு, சின்ன பையன் வேலை விட்டு வரவும் அவன்கிட்ட சொன்னேன் சார். அவன் சொன்னான் இருங்கம்மா என்னன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பசங்கள்கிட்ட போய் கேட்டு வந்து ஸ்டேஷனுக்கு நான் சொன்னேன், நானும் நீயும் போய் பார்த்துட்டு வருவோம்ப்பா அண்ணனா அப்படின்னு சொல்லி போனோம் சார். ரெண்டு பேரும் போய் என் மகன் பெரியவனை பார்த்தேன் சார். பார்த்து சட்டை இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தான் சார். நிற்கவும் நான் சொன்னேன், எடுத்தால் கொடுத்துருப்பேன், நான் எடுக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு போலீஸ்கார் வந்து நீங்கள் வெளியில் போங்கம்மான்னு சொல்லவும் நான் வெளியில் வந்துட்டேன் சார். அப்புறம் என் தம்பி ஒரு தம்பி சக்தி தம்பின்னு இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இல்லை தம்பி நீங்கள் போங்க விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னவும் நானும் என் பையன் சின்ன பையன் வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் சார் சொல்லியிருக்கேன், நடந்தது உண்மையை சொல்லியிருக்கேன். என்னங்க போதும்.
அதாவது ஆமா, எத்தனை மணிக்கு நீங்க அவரை போய் பார்த்தீங்க? உங்கள்ட்ட அவர் எடுக்கலன்னு சொன்னது எத்தனை மணிக்கு சொன்னாரு?
7 7:30 7 ஆஹா 7 பார்க்க விட்டாங்க.
உங்களை பார்க்க விட்டாங்க.
8 மணி 8:15 இருக்கு சார்.
அப்ப
சார் போதும் சார், போதும் சார், என்னால் முடியல.
சரி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.